இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை, அண்ணாமலை பிறவி அறிவாளி, பிரதமர் பதவிக்கு தகுதியானவர், பாரிவேந்தர் கருத்து. இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு குறித்து பேசிய போது, பாரதிய ஜனதாவை எதிர்க்கும் அளவிற்கு எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணி இல்லை. அவை பிரிந்து கிடப்பது மட்டுமல்லாமல் ஒருங்கிணைப்பு இல்லை. அவர்கள் சேர்ந்துள்ளதை போல் ஒரு தோற்றத்தை உண்டாக்கி வைத்துள்ளனர். கடந்த முறையே காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை. அதனால் கடந்த முறை பெற்றதை விட இம்முறை வெற்றி இலக்கான 370 இடங்களை பாஜக கூட்டணி பெறுவது உறுதி என தெரிவித்தார். தமிழகத்தை பொறுத்தவரை மாநில தலைவர் அண்ணாமலை பிறவியிலே அறிவாளி. தான் ஒரு கல்வியாளர் என்பதால் ஒருவரிடம் உள்ள திறமையை உடனடியாக அடையாளம் காணக்கூடிய அறிவு உள்ளது. அண்ணாமலை பிரதமர் பதவிக்கு தகுதி உள்ள தலைவர் என்ற உண்மையை விரைவில் மக்கள் உணர்வார்கள். அவர் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் பாஜகவுக்கு கிடைத்துள்ளார். அதுவே உண்மை என கூறினார். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் பாரிவேந்தர் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மகிழம்பாடி வடக்கு ஊராட்சியில் பரப்புரை மேற்கொண்ட போது தமிழகத்தில் குடும்ப ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
மோடி அவர்கள் மிக சிறப்பாக டெல்லியை ஆட்சி புரிகிறார். அவருக்கு கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் உங்களுடைய வாக்கு தாமரை மட்டுமே போக வேண்டும். குடும்பாட்சி ஒழிக்கப்பட வேண்டும். இப்ப அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து வருவாங்க. அவங்கெல்லாம் போதுமானவே கடந்த காலத்துல பார்த்துட்டீங்க. ஊழல்களுக்கு ஊழல் ராஜாக்கள் அவங்கெல்லாம் டெல்லி ராஜாக்கள், ஊழல் ராஜாக்கள், அவங்களெல்லாம் புறந்தள்ளி விட்டு இங்க தாமரை சின்னத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து புதூர், உத்தமனூர், தச்சன்குறிச்சி, பெருவளநல்லூர் கிராமங்களில் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் குமிழூர் கிராமத்திற்கு வருகை தந்த பாரிவேந்தருக்கு செண்டை மேளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், குமிழூர் கிராமத்தில் 5 மாணவர்கள் கட்டணமில்லா உயர்கல்வி திட்டத்தின் கீழ் கல்வி பயின்று வருவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து புஞ்சை, சங்கேந்தி மற்றும் வெங்கடாச்சலபுரம் பகுதிக்கு வருகை தந்த பாரிவேந்தருக்கு விவசாய சங்கம் சார்பில் நெற்கதிர்கள், செங்கரும்பு வழங்கி வரவேற்பு அளித்தனர். அப்போது உழவு மாடுகளை ஏரில் பூட்டியபடி பாரிவேந்தர் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் இப்பகுதிக்கு வந்து பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவேன் என உறுதியளித்தார்.
மக்களாகிய நீங்கள் உங்களுக்கு வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் வருவேன், உங்களை பார்ப்பேன், உங்கள் தேவைகளை கேட்பேன். மனு கொடுங்க. மனு கொடுத்து புதுசாக வர நிதியில் எந்தெந்த ஊருக்கு என்ன வருமோ அதை செய்து தருவேன் என்ற வாக்குறுதியோடு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
இதனைத் தொடர்ந்து லால்குடி மற்றும் பூவாளூர் பகுதியில் ஆதரவு திரட்டிய அவர், நல்லவர்கள் யார், ஊழல்வாதிகள் யார் என்பதை அறிந்து வாக்களியுங்கள், மறந்தும் சூரியனுக்கு வாக்களிக்காதீர்கள் என பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
இப்ப நடக்க இருக்கிற தேர்தல் வந்து டெல்லிக்கான தேர்தல். டெல்லிக்கான தேர்தல் என்பது எம்பிக்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள் நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய பாரதமர் அவர்கள் மிக சிறப்பாக, நேர்மையாக, உண்மையாக, தியாக மனப்பான்மையோடு ஒரு நாட்டினுடைய ஒரு தேசபக்தராக, ஆன்மீகவாதியாக இன்றைக்கு இருந்து இந்தியாவை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் நமக்கு கிடைத்த ஒரு அதிசய ஒரு மனிதர். அத்தகைய பெருமைக்குரிய அவருடைய ஆட்சியில் பங்கு பெறுகிற அல்லது அந்த வாதத்தில் பங்கு பெறுகிற ஒரு நல்ல ஒரு எம்பி தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக நீங்கள் அனுப்பிய எம்பி 5 ஆண்டு காலம் எனக்கு அனுபவத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அந்த அனுபவத்தோடு பாராளுமன்றத்தில் கலந்து கொண்டு உங்களது ஊர்து என்ன தேவையோ அவற்றையெல்லாம் கேட்டு பெற்று நினைவும் பெற்று உங்கள் ஊர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு சொல்லுகிறேன்.